என்றுமே வாசம் வீசும் மலருக்கு ஒரு நாள், தீன் சுவாசம் சூடி பிறந்தது ஒரு நாள். மண்ணில் வாழ்ந்த நிலவுக்கு ஒரு நாள், எண்ணில் அடங்கா அளவுக்கு அந்நாள். முழு பர்தா பேண பிறந்தது அவனால். சத்தியம் போற்றும் ஃபாத்திமா, சரித்திரம் போற்றும் ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா. முழு தேசம் போற்றும் அளவுக்கு வாழ்ந்து, மாநபி பாசம் நேசம் கண்டு வாழ்ந்து, முழு தேசம் போற்றும் அளவுக்கு வாழ்ந்து, மாநபி பாசம் நேசம் கண்டு வாழ்ந்து, இருளும் நீங்க ஒளியாய் திகழ்ந்து, அவன் அருளை பெற்று அரசின் புலியை மணந்து, உம்மத்தின் அளவுக்கு வாழ்ந்த ஃபாத்திமா, உம்மத்தின் அளவுக்கு வாழ்ந்த ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா. தவறு செய்யும் பெண்ணும் கூட உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் தெரிந்து கொண்டால், தவறு செய்யும் பெண்ணும் கூட உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் தெரிந்து கொண்டால், உணரும் பாவத்தை தௌபா செய்து அந்த பெண்ணில் கண்ணீர் தழும்பும் மன்னால் ஃபாத்திமா, அன்னை ஃபாத்திமா. மகத்துவத்தோடு மண்ணில் வாழ்ந்தான், மறுமையில் நாளை சுகம் சுகம்தானே. மகத்துவத்தோடு மண்ணில் வாழ்ந்தான், மறுமை நாளே சுகம் சுகம்தானே. உன் ஜடத்துவத்தோடு சத்தியம் இருந்தால் உன் குருதியும் துடிக்கும் உண்மையாய் வானு தானே, உண்மையாய் வானு தானே, உண்மையாய் வா.